Neerveli சொன்னாலே வாழைக்கு நல்ல ஃபேமஸ். உங்களுக்கு ஒரு மாதத்துல எவ்வளவு வருமானம் வரும்?
ஒரு மாதத்தில் சாதாரணமாக ஒரு எழுபது குலை அப்படி வெட்டலாம்.
அதாவது அந்த ஆக்களை வாழ்த்துக்கு சொல்லுவாங்க, வாழையடி வாழையா வாழ மாட்டேன்.
வாழை தோட்டத்துக்கு எரு வேணும், பசலை போட வேணும், அப்புறம் அந்த சருகுகள் வெட்டணும், வார குட்டிகளை கிளிய வேணும், நாலு நாளைக்கு ஒருக்கா இறைக்க வேணும்.
ஆ ஆ இல்லை என்ன சொல்லுவாங்க, மருத்துவ குணம், செவ்வாழை, ஜானை.
ஓ அதான்.
கிழமைக்கு ரெண்டு தடவை தண்ணி பாய்ச்சணும்.
மற்ற இன்னொரு வாழை பார்த்தா அந்த பதிவுலேயே நல்ல அது என்ன
ஓ அது கவண்டி சட் வாழை. அது சில நேரம் புயல் காசு வந்து எல்லாம் பிடிச்ச கொட்டி போ.
முறிஞ்சு போயிடும். வயிற்றுல பிள்ளை இருக்கும்போது கணவன் வந்து வாழையை வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன மூட நம்பிக்கை இல்லாட்டி
நான் ஒரு வரைக்கும் காசு வாங்கணும்.
வேண்டு?
மற்றவை அஞ்சு பேரும் படிக்க வேண்டியது லண்டனுக்கு. பரவாயில்லை, நாங்களும் அதை கொண்டு தான் வாழ்ந்துட்டாங்க.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்கள் இப்போ எங்கே நிற்க வேண்டாம், யாழ்ப்பாணத்தில் நீர்வேலியில் neerveli மேற்கு. நீர்வேலின்னு சொன்னாலே வாழைக்கு நல்ல ஃபேமஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா வந்து பெரிய வாழை தோட்டம் கொண்டு வச்சுருக்காங்க. அந்த அம்மாவோட கேட்க போகிறோம். வணக்கம் அம்மா, உங்களோட பேர் என்ன அம்மா?
வணக்கம். சிவபாக்கியம்.
சிவபாக்கியம். அம்மாவுக்கு எத்தனை வயசு?
எண்பத்தி நாலு.
எண்பத்தி நாலு வயசு. எத்தனை வாழைக்குள்ள இது தோட்டம் வாழை மரங்கள் நிற்கிறீங்க?
அது நியாயமாக இருக்க
அதனாலவா?
ஆயிரம் கண்டுக்கு நாற்பது. அது நூறு வாடகைக்கு தான், நூற்றி ஐம்பது வாடகை.
ஆ, என்னென்ன வகை வச்சுங்க? விதரை கதலின்னு சொல்லி இருக்குல்ல, என்னென்ன வகைகள் இருக்கு?
இதரையும் கதறி கப்பல்
வாழைத்தோட்டம் இப்போ யார் பராமரிச்சு எல்லாம் செய்கிற யார் வேலையை வச்சுக்க வேலையாக்கலாம்.
எல்லாம் இதாகும்.
இப்போ ஒரு குளம் வந்து என்ன விலை போகுது? இப்போ என்ன விலை கொடுக்கு, என்ன விலை போகுது?
இப்போ மதிப்பு இல்லாட்டி முந்தி விதை விற்கிற இப்படி கூட ஆயிரம் ரூபாய்க்கு மேலே விற்கும். இப்போ மதிப்பு ஒரு அறநூறுரூவா அப்படி தான் விற்கும்.
ஆ ஆ ஆ
கிலோ முப்பது ரூபா தானே விற்குது.
பழம்.
ம் அப்போ இருபது கிலோ வந்தால் அறுபது அறநூறுரூவா வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இதோட நம்ம இந்த வாழை இலையும் கொடுக்கலாமே கடவுளைக்கு? அது கொடுக்குறீங்களா?
நாங்கள் கொடுக்குறது கடை கொடுக்குறோம்.
இலை கொடுக்கல. ஆ
அப்போ உங்களுக்கு யார் செய்கிறது? கூலி வேலையெல்லாம்.
ஆ ஆ இப்போ நம்ம இது நம்ம வாழைக்குள்ள நம்ம பராமரிக்கிறது ஈஸியாக இல்லாட்டி அதை என்ன மாதிரி பராமரிக்கணும்?
வாழை தோட்டத்துக்கு எரு வேணும், பசலை போட வேணும், அப்புறம் அந்த சருகுகள் வெட்டணும், வார குட்டிகளை கிளிய வேணும், நாலு நாளைக்கு ஒருக்கா இறைக்க வேணும்.
ஆ ஆ ஆ தண்ணி வைக்கணும். எது வேண்டாம். நீங்கள் என்ன போறீங்க? ஆடு மாடு இது போறீங்களா இல்லாட்டி?
நாங்கள் விலைக்கு ஒரு ரோட்டு ஒரு லட்சமாக தரோம்.
ஆ ஆ யார் இது உதவி? பிள்ளைகள் இருக்கிற யார் என்ன யார் உதவி செய்யணும் என்ன மாதிரி பார்க்குறது?
எனக்கு பிள்ளைகளை படித்து கொமிஷனராக இருக்கிற கொழு கொழும்புல.
ஆ, கமிஷனர் இருக்கு. ஆ ஓகே. ஆ
மற்றவை அஞ்சு பேரும் படிக்க வேண்டியது லண்டனுக்கு.
ஆ பிள்ளை ஆமாம், ஆறு பிள்ளைகள். ஆறு பேரா?
ஆறு பிள்ளை, ஒரு ஆள் கனடா, ஒரு ஆள் பரிசு, மற்றவை லண்டன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பிள்ளை இப்போ தான் நீங்கள் சொல்லுவாங்க அவளுக்கு. அப்போ அம்மாவுக்கு வந்து இப்போ பிள்ளைகள்லாம் காசு அனுப்பிட்டு தானே வெளிநாட்டுல தானே அனுப்பிட்டு தானே
நான் ஒரு வரைக்கும் காசு வாங்கணும்.
வேண்டு. ஆ அதாங்க நீங்கள் இப்போ இந்த வயசுலேயே பிள்ளைகிட்ட காசு வேண்டாமா அப்படி வாழ பார்த்து கொண்டு இருக்கீங்க.
இது பென்ஷன்
ஆ, கவர்மெண்ட் செஞ்சீங்க டீச்சிங்கா?
அப்பா இல்லை ரெண்டு
ஆ ஆ ஓகே ஓகே. அப்படின்னா இப்போ நீங்கள் இந்த வயசுல வந்து இதை செஞ்சுட்டு இருக்கீங்க, ஆக்கு வேலையாக்களை வச்சு செஞ்சுட்டு இருக்கீங்க. எத்தனை பேர் உங்கள்ட்ட வேலை செய்யணும் வாழை மர தோட்டத்துக்கு?
நாலு பேர் ஒத்தரை மாதம் செய்வேன்.
ஆ ஆ
உண்டு. இப்போ இடையில ரெண்டு பேர் நாலு பேர் அப்படி செய்வேன்.
ஆ ஆ அதுக்கு ஒரு ஒரு மாதத்துக்கு நீங்கள் அப்படி வேலையாக்களுக்கு எவ்வளோ செலவு செய்றீங்க?
கணக்கு பாருங்க, இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, நாலு பேர் ரெண்டா பத்தாயிரம் ரூபா.
ஆ, ஒரு நாளைக்கு கூலி.
ஒன்றரை மாதம் ரெண்டா பாருங்க, ஒரு ரெண்டரை லட்சம் வெளியே வச்சு.
ம் ம் நான் ஒரு நாள் மேலே இருக்குமா இல்லாட்டி மாதத்துல எத்தனை நாளைக்கு தானே?
இதுக்குள்ள இருக்கா அந்த இது போடைக்குள்ள ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அங்கே இங்கே எல்லாம் செய்கிறதா அங்கே செய்கிறதா.
ஆ ஆ ஆ அந்த ரெண்டு அதையும் பார்க்கலாம். Okay okay. ஆ அதை விட இருக்கம்மா அந்த காணி.
இதால போனால் அந்த மேல் வீட்டுக்கு பக்கத்தில்
சரி ஆமா, அதை விட முன்னுக்கு மரவழியும் சரிங்க. இது என்ன மாதிரி இதால அப்படி இதை
பரவாயில்லை. போன முறை செய்வேன் இப்போ பிரச்சனை
மற்றம்மா நான் ஒன்று இது ஒன்று கேள்விப்பட்டேன். சொல்லுவாங்க, அதாவது வயிற்றுல புள்ள இருக்கும்போது கணவன் வந்து வாழையை வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன மூட நம்பிக்கை இல்லாட்டி என்ன? அதை பற்றி உங்களுக்கு என்ன இது- என்ன தெரியும்?
அதாவது உயிர் தானே. அப்போ அப்போ அது பாம்படிக்கக்கூடாது அப்படி சொல்றது.
ஆ, அது- ஆ, அதான் கேட்குறேன்.
வாடகை உயிர் தானே.
வெட்டக்கூடாது நான் சொல்றது.
எங்களுக்கெல்லாம் இறைவன் இருக்கின்றதானே புத்தகங்களை கிடக்கு.
ஆ
ஒவ்வொரு மனசுலையும் இருக்கு. மரம் இருக்கிற இந்த அரச மரத்தை ஆல மரத்தையும் வேம்பையும் இந்த துளசி பிரச்சனை தானே.
ஆ ஆ ஆ ஆ அதான்
இந்த புத்தகங்கள்ல இருக்கு.
சரி சரி. வாழைக்குள்ள இங்கே neerveli வாழை மார்க்கெட் அங்கே கொடுக்கணும். நீங்கள்
இல்லை இல்லை, இங்கே வியாபாரிகள் வந்து
வந்து எடுத்துட்டு போயிடுமா? அவையிலே வந்து எடுத்துட்டு போயிடுமா? அப்போ ஒரு குலை வந்து எவ்வளோத்துக்கு விற்க முடியும் ஒரு குலையை?
அதப்ப முந்தி விதவை கேட்க எழுபது ரூபான்னு விதவை கேட்க நான் ஒரு கிலோ ரெண்டாயிரம் ரூபா அப்படி விற்பேன். இப்போ முந்நூறு முப்பது ரூபா கிலோ.
ஆ ஆ
அப்போ ஒரு கிலோ அறு அறுநூறு ஐநூறுரூவா வரும்.
ஆ ஆ ம்
சின்ன குருவி கண்டா குறைஞ்ச காசு தானே வரும்.
ஆ
இப்போ பத்து கிலோண்டா முந்நூறுரூவா விற்கலாம்.
ஆ ஆ
முப்பது கிலோ வேண்டா தொள்ளாயிரம் ரூபா விற்கலாம். அந்த குறியை பொறுத்து தானே இது.
ஆ ம் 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 அது பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணத்துக்கு வந்து வாழை நடுறது கூடுதலாக குழி வருஷத்துக்கு வெட்டுறதில்ல, அது கூடுதலாக எல்லாருமே neerveli தான் தேடி வாரவே.
ம். ஓ கொடுக்க விட்டுருவேன்.
அப்படி அதை என்ன என்ன எப்படி பண்ணீங்க?
எங் எங்கள்கிட்ட வந்து என்னுடைய வாடகை அங்கே இருக்கிற வாழை தோட்டம் அங்கே.
ஆ இதோட வேறையும் இருக்கா?
ஓ அங்கே அந்த இதுக்கடால போனால் மேல் வீட்டு பக்கத்தில் அங்கே ஐயாயிரங்க.
ஆ எங்கே இருக்கு? ஆ ஆ ஆ
ஓ ஐயாயிரங்கன்ற வாடகை இருக்கு.
ஆ சரி சரியா.
அந்த கமக்காரன்.
ஆ
நான் படித்து டீச்சர் வேறு வேறு என்ன விட மாட்டேன்ட்டுனா பிறகு கிடைக்க முடியல.
ஆ நீங்கள் டீ உங்களுக்கு டீச்சிங்கில் கிடைச்சது. ஆ சரி சரி. ஆ
அப்போ வீட்டில் இருந்து அப்புறம் மருவண்ணன் டேக்ஸ் ஆஃபீஸர் அவரை கல்யாணம் செய்து அப்புறம் குழந்தையில இருந்தார் வெள்ளவத்தையில்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பிறகு பிள்ளைய பிறந்து அங்கே பார்க்க சிலது காடாது அவற்றை உத்தியோகம். அப்புறம் இங்கே வந்து தோட்டம்
ஆ ஆ அப்ப அம்மா எந்த ஸ்கூலில் படிச்சீங்க? இங் இங்கே மத்திய.
அத்தியாரண்டு இங்கே இங்கே நீதியெல்லாம் படித்தேன். அத்தியாரண்டு காலேஜ்
ஆ சரி, neerveli மத்திய. Okay okay. ஆ ஆ
முதல் சிசியில் படித்து அப்புறம் அத்தியாரம்
அப்போ எவ்வளோ நாளமா நீங்கள் இந்த வாழ்க்கை செய்கிறீங்க?
கொழும்பால வந்து அப்போ பதினஞ்சு இருபது வருஷம் செய்யும்.
செஞ்சுருக்கீங்க என்ன? ம்
நாங்கள் வேறு தோட்டங்களாங்க அதை வெங்காயம் மிளகா கோயிலை கண்டு கோவா கேரட்டுலாம் அங்கே செய்கிறாங்க அந்த வளவோட.
எங்கே? ஆ ரைட்டு.
அந்த வளவோட இருக்கு தானே.
ஆ அதை விட உங்களுக்கு வாழை பராமரிக்க ஈஸியா இல்லாட்டி வாழை லாபமா என்ன மாதிரி? அது
வாழை அது சில நேரம் புயல் காசு வந்து எல்லாம் முடிச்ச கொட்டி போடும்.
முறிஞ்சு போயிடும். ஓ
மற்றது விதை விற்காமல் இந்த வைகாசி மாதங்களில் கஷ்டம், விற்கிறாது.
ஆ ஆ ஆ
மற்றபடி விற்கலாம், பரவாயில்லை.
ஆ
நாங்களும் அதை கொண்டு தான் வாழ்ந்துறாங்க.
ஆ ஆ எது லாபம் கூட?
அப்போதான் கூட விதை
கப்பலுக்குள்ள என்ன கூட என்ன? அம்மாட்ட வேறு இப்போ இதுக்கு இல்லை என்ன சொல்லுவாங்க, மருத்துவ குணம், செவ்வாழை, ஜானை
ஓ எல்லாம் இருக்காது. என்னட்ட இல்லை.
இங்கே இல்லை என்ன?
அது அவ்வளோ பிரியோசனம் இல்லை. கதலி இதில் தான் பிரியோசனமானது.
ஆ ஆ
அது இப்போ கப்பக்குள்ள ரெண்டு அடியோட படுதான் கதலி நடுக நிற்கும்.
பழுதா போயிருமா? ஆ ஆ ஆ மற்ற இன்னொரு வாழை பார்த்தா அந்த பதிவுலேயே நல்ல அது என்ன?
ஓ அது கவண்டி ஷர்ட் இருக்கு.
ஆ அது செய்கிறீங்களா?
அது செய்ய அது சின்ன வாழை தானே, அது என்ன விருப்பம் இல்லை.
ஆ
அது சில நேரம் விற்கலாம்.
ஆ ஆ ஆ ஒரு வாழை குட்டியாக வேண்டி நட்டா அது எத்தனை காலமா?
ஒன்பதாவது மாதம் பொத்தி வரும். ம்
ஆ அது வந்து எத்தனை குட்டி போடும் ஒரு வாழை?
அது ரெண்டு குட்டி போடும். அது விட்டா அஞ்சாறு குட்டி போடும்.
திருப்பி திருப்பி போடும்.
அது சரியில்லை.
வாழை வந்து சொல்லுவாங்க அந்த ஆ ஆ அதாவது அந்த ஆக்களை வாழ்த்துக்கு சொல்லுவாங்க, வாழையடி வாழையா வாழை மட்டும் அந்த அந்த இடத்துக்கு வாழை வந்து திருப்பி திருப்பி போட்டுக்கொண்டு.
அது ரெண்டு குட்டி. ம் ஓ வரும், அப்படியே வந்து கொண்டே இருக்கும். அது சீரியாலம் மட்டும் நண்டு கதவி என்ற ஒரு பாட்டு இருக்குது.
ஆ
அது நடுக வரும். அது வடிவா பராமரித்தா அது நடுக வரும்.
ஆ ஆ
நான் அந்த வாடை போட்டு இப்போ இருபத்தேழு வருஷம் கொழும்பாரை வந்து போட்டுதான் இருபத்தேழு வருஷம்.
ஆ ஆ ஆ
இது இப்போதான்
ஆ அந்த வாழை அழிச்சா அப்புறம் அந்த க குட்டி அந்த குட்டி திருப்பி அதுவும் குட்டி போட்டு அப்படியே வந்து கொண்டு அதான் சொல்கிறேன்.
ஓ வந்துட்டு இருக்கும். ஆனால் அப்படி விட்டாதப்போ அந்த நீர் இல்லாமல் போனால் நெருங்கி பேர் தராதானே ஆடி வேணும்.
ஆ அது குறிப்பிட்ட அடி விடணுமா? எவ்வளோ அடி விடணும் அதுக்கு?
நான் இப்போ இப்படி இருந்தால் அந்த கதிரை போல் இருக்கும்.
ஆ ஆ ஆ அந்த இடத்துக்கு விட தான் இதாக இருக்கும். நான் குறிப்பிட்ட தோட்டத்தில் வந்து உங்களுக்கு ஒரு மாதத்தில் எவ்வளோ வருமானம் வரும்?
அதுதான் அது நல்ல வருமானம் ஐயா. நான் செலவழிக்கிறா எல்லாம் கூலி தானே, தண்ணி அட்டுற எல்லாம் கூலி தானே.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் சராசரி ஒரு இருபதாயிரம் வரும், ஆயிரம் கணக்கு வரும், ஆயிரம் இவ்வளோத்துக்கும் வரும்.
மாதம் எடுக்கக்கூடியது. ஆ ஆ ஆனால் ஆ ஆ
அது நல்லபடியாக செய்தால் வாழை பொத்தி விற்கலாம், இதை விற்கலாம், விற்கலாம், குட்டி விற்கலாம், குட்டிகளை போய்.
வாழை பொத்தி வைக்கலாம், வாழை இலை வைக்கலாம். சில இடத்த வா ஆ ஆ ம் ம்
அதெல்லாம் நான் தனியாக தான் இந்த பிள்ளையோட இருக்கிறேன். இதை அடிய விடக்கூடாதுன்ட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ செஞ்சு பார்த்துட்டு இருக்கீங்க. ம் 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 அது மாதிரி கருவாழையும் இருக்கா?
ம்
நீங்கள் செய்கிறீங்களா?
ஓ வந்தன் வாழை
ஆ அது ஆ கருவாழை குறைவாக கொடுப்பீங்க இதை விட, இல்லாட்டி கருவாழை இதை விட விலை
கருவாடை அப்படி இந்த முறை ரெண்டு விலை இருநூற்றி ஐம்பது ரூபா அப்படி போயிருக்கு. முந்தி வேலைக்கு தான் எண்பது ரூபா அப்படி தான்.
ஆ ஆ ஆ வாழைக்குள்ள பெருசாக வாரத்துக்கு மருந்துகள் எதுவும் இருக்கா இல்லாட்டி?
நாங்கள் வச்சு மறந்துடுறோம். குளதாட்டாலும் நெருப்பு போட்டாலும் அந்த வாடகை வரும். இப்போ தான் ஒரு லோட்டு இருப்பற செய்வுக்கு இவ்வளோ காணுமா போய் பெரிய சாசனம்.
ஆ ஆ ஆ ஆ அப்போ வாழைக்குள்ளே இப்போ நீங்கள் இப்படி வெட்டி இப்போ பழுக்க வைக்கிறது என்ன சொல்லுங்க? என்னண்டு அதை பழுக்க வைக்க என்ன செய்யறது?
முந்தின காலத்தில் கிடங்கு வெட்டி கிடங்குட கீழே கீழே போட்டு வாழைக்குள்ளைய போட்டு மூடி போட்டு மூடி போட்டு ஒரு சின்ன ஒரு ஓட்டை வைப்போம்.
ஆ ஆ ஆ
வச்சுட்டு ஊதின உடனே அந்த புகை அங்கே உள்ளுக்கு போகும். அது படுத்தும்.
போ போடணும். ஆ சரி சரி. அதான் நல்ல இயற்கையான முறையில் பழக்கிறது.
அதுதான் இயற்கை மருந்தடிக்கணும்.
இப்போ வந்து கூடுதலாக மருந்து அடிக்கிறோம் என்ன, அதில் நம்பி வேண்டி சாப்பிட்றதெல்லாம் கூடாது.
எனக்கு இந்த டாக்டர் படியாக நீங்கள் வந்து பிள்ளைகளுக்கு மருந்தடிச்சு ஐயோ உடனே அடிக்குது.
ஆ ஆ ஆ ஆ இப்போ அம்மாட்ட நாங்கள் தர வேண்டாம், இயற்கையான முறையில் வாழைக்குள்ளே எடுத்துக்கொள்ள முடியும் என்ன?
அடிச்சு போட்டு தான் அந்த
சரி அம்மா, நன்றி அம்மா.
நீங்கள் எங்கே இருந்து வாரீங்க?
நாங்கள் நான் யாழ்ப்பாணம். நான் வந்து jaffna Bala யூடியூப் வச்சிருக்கேன்.
அவர்.
அதில் உங்களுக்கு இதை பற்றி போடுவேன். எல்லாம் பார்த்துட்டு தெரியாத தெரிஞ்சு கொள்ளிக்கணும். அப்ப அண்ணா இது இன்றைக்கு எங்கே போகுது?
இது இது நாளை மன்னார் பூ.
ஓ ஆ ஆ வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம், நான் செல்வராசன்.
ஆ, இந்த அண்ணா பார்த்தா வாழைத்தோட்டத்தை வந்து பராமரிச்சு வரார். ஆனால் இந்த வாழைத்தோட்டம் எப்படி உங்களுக்கு பராமரிக்கிறது எப்படி ஒரு என்ன மாதிரி செய்யணும் அதுக்கு?
பராமரிப்புன்றது இது மாசத்துல கிழமைக்கு ரெண்டு தடவை தண்ணி பாய்ச்சணும்.
ஆ
மழை காலங்கள்ல சேவை வராது. மற்றபடி கிழமைக்கு ரெண்டு தரம் தண்ணி பாய்ச்சணும். ம குலைகள் எல்லாம் வெட்டினா பிறகு ஆக்களை போட்டு எல்லாம் துப்புரவு பண்ணி ஒரு இது நீட்டாக வச்சிருந்தா தான் தண்ணிகள் பாயறதுக்கு இலகுவாக இருக்கும்.
ஆ மற்றது வெட்டினா இந்த சருகு ஓலையெல்லாம் இடையே வெட்டணும், அப்படித்தான் வெட்டணும்.
இடையில இடையில சருகுகள் எல்லாம் வெட்டி துப்புரவாக்கி மடலுகள் எல்லாம் பாஞ்ச மடலுகள் எல்லாம் அறுத்தால் தான் வாழை நல்ல சொகுசா வரும்.
ஆ அப்படின்னா இந்த ஒரு வாழைக்கும் மற்ற வாழைக்கும் இடையில எவ்வளோ இடைவெளி தேவை?
சாதாரணமாக எட்டு அடி அஞ்சு அடி இருக்கணும்.
ஆ
ஒரு பக்கம் எட்டு அடி இருந்தால் ஒரு பக்கம் அஞ்சு அடி இருக்கணும்.
ஆ
இருந்தால் தான் வாழைகள் ஈஸியாக நல்ல சுவ இதாக வரும் சொகுசா.
ஆ
ரெண்டடி அகலமாக வெட்டி ஆழமாக நட்டால் தான் மற்ற அதுக்கு வர்ற குட்டி வந்து பலமாக வரும்.
ஆ ஆ ஆ ஆ
நிலத்து உள்ளே இருந்து வந்தால் தான் அது இந்த பிரிமானமாக இருக்கும்.
சரி சரி. இதில் கிட்டத்தட்ட அந்த எத்தனை வாழைகள் இருக்கு?
இது வந்து சாதாரணமாக ஒரு முந்நூறு வாழை கிட்ட இருக்குது.
ஆ ஆ இப்போ வந்து இந்த பசலைகள் என்ன மாதிரி பசலைகள்?
பசலைகள் என்றால் இருதான் நாட்டது தான் லொரியல்ல பறிச்சு வருஷத்துல இருமுறை போடணும்.
ஆ ஆ
போட்டால் தான் வாழை வந்து ஒரு பலமாக இருக்கு.
ஆ ஆ சரி சரி.
க அப்படி போடாவிட்டால் வாழையெல்லாம் அது கிளைகள் எல்லாம் சின்னதாக மாறிடும்.
ஆ ஆ இப்போ நீங்கள் இந்த வாழைத்தோட்டம் செய்கிறீங்க, பார்க்குறீங்க, செய்கிறீங்க. இப்போ இதில் வந்து யாருக்கு வந்து லாபம் கூட இருக்கும்? இப்போ எடுத்து விற்கிற ஆளுக்கா இல்லாட்டி செய்கிற வியாபாரி தோட்டக்காரருக்கா யாருக்கு லாபம் கூடுதலாக இருக்கும்?
கடை விற்பனையாளர்களுக்கு தான் அதிகமான லாபம் என்று சொல்லலாம்.
ஆ ஆ
எங்களுக்கு நாங்கள் மூன்று நாள் கொள்வனவு செய்து போயிடும் அங்கால.
ஆ ஆ
தோட்டக்காரனும் வருஷமாக செய்கிறதுக்கு செலவுகள் இருக்கு.
ம் ம்
க ஒரு கொள்வனவு செய்து விற்பவன் சாதாரணமாக ஒரு வாழைக்குழி வந்து ஒரு கிழமைக்குள்ளே வித்தே ஆகணும்.
ஓ
பறிக்கிற வாழைக்குள்ள மூன்று நாலு நாளையில் பழுக்கும்.
ம் ம்
அப்போ விற்பனை செய்யக்க அவருக்கு லாபம் அதிகமாக வரும். இனி இருந்த இடத்துல இனி செய்வேன்.
ம் ம் ம்
செய்ய சொந்த கடையண்டா அதிகமான லாபம் தான்.
இப்போ இன்றைக்கு எத்தனை வாழைக்குள்ள அறு அறுத்தீங்க இன்றைக்கு?
இந்த சாதாரணமாக ஒரு எழுபது குலை இன்னும் வெட்ட இருக்குது.
ஆ ஆ இருக்குண்ணே.
எழுபது இப்போ வெட்டிட்டோம். இவ அம்மா அம்மாண்டைக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு குலை வெட்டி இருக்கு.
ஆ ஆ ஆ ரைட்டா. ஒரு மாதத்துக்கு இப்படி எத்தனை இந்த தோட்டத்தில் அறுவடை செய்யலாம்? ஒரு மாதத்தில் எத்தனை குலை வெட்டுவீங்க?
ஒரு மாதத்தில் சாதாரணமாக ஒரு எழுபது குலை அப்படி வெட்டலாம்.
ஆ ஆ
ஓ செய்கிறத பொறுத்து குலைகளை வெட்டி கொள்ளலாம்.
ஆ ஆ ஆ அப்போ இதால் நார்மலாக ஒரு மாதம் குறிப்பிட்ட வருமானம் பெறக்கூடியதாக இருக்குமே. ஆ அதோட பார்த்தீங்கன்னா இந்த கூடுதலாக வந்து நீர்வெளியில் வந்து கல்யாணத்துக்கு வந்து வாழை குலை வாழை குலையோடு சேர்த்து வெட்ட வாரம் இல்லை, அப்படி இங்கேயும் கூடுதலாக வாரம் என்ன
எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆமாம். ஓ இங்கே தான் நல்ல தரமான குலைகள் இருக்கும்.
இந்த நீர்வெளியும் வாழை குலைக்கு ஃபேமஸ்.
ஓ அங்கே வெட்டி எடுக்கிறதுக்கு வருவாங்க.
ஆ ஆ அது அது என்ன மாதிரி அது அப்படி கொடுக்குறது லாபமா இல்லாட்டி குலையா உங்களுக்கு எது இல்லை கூடுதல் வருமானமாக வெடிங்கன்னு சொல்லி திருமணத்துக்கு வந்து காசு பார்க்காம வேண்டக்கூடியா இருக்கும் இல்லையா?
வேண்ட குலைகள் பெருமதியாக விற்கலாம்.
இது எது வாழை குழியாக கொடுக்கலாமா அப்படி குழியோடு சேர்த்து
வாழையோட குலை கொடுக்குறது லாபம் லாபமாக இருக்கும்.
அங்கே லாபமாக இருக்குமா அது?
அது வாழைக்கும் ஒரு பெருமான காசு வரும், காசு இருக்குது, அதால் லாபம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வண்ணா வந்து என்ன மாதிரி வாழைக்குள்ள வெட்டுறதுக்கு வந்து நீங்கள் தனியாக விடுங்களா இல்லாட்டி யாரும் உதவியாக்கள் வச்சு செய்கிறீங்களா?
நான் ஒரு ஆளை வச்சு தான் செய்கிறேன்.
ஆ ஆ
சில வேலைகளில் அதி குறைந்த லோட்டண்டா நாங்களே வெட்டி மூவாயிரம் சம்பளத்தை மிச்சப்படுத்துறதுக்காண்டி நானே தனிமையில் செய்கிறேன்.
சரி. ஆ ஆ சரி சரி. நீ வேலை இப்போ சந்தை கொடுக்குறீங்களா நீங்கள் ஒரு தனி கடையாக கொடுப்பீங்களா?
இல்லை இல்லை, நான் இப்போ பதிமூன்று வருஷமாக மன்னாரில் செய்கிறேன் தொழில்.
ஆ ஆ ஆ
கடைகள்லாம் நாங்கள் கடைகளுக்கு போட்டு லாபங்களை எடுத்துக்கொண்டு இருக்கோம்.
அண்ணாக்கு இந்த இதில் எவ்வளோ அனுபவம் வாழைக்குள்ள இதில் எவ்வளோ அனுபவம்?
நான் நல்ல அனுபவம் இருக்குது. இந்த கொள்வனவுகள் இதுகளை பொறுத்தவரை நல்ல அனுபவம்.
ஆ
வாழையும் செய்கிற மாதிரியும் எனக்கு நல்ல அனுபவம் இருக்குது.
இதுதான் நான் முதல்ல செஞ்சேன். இதுக்கு முந்தைய வேறு வேறு செஞ்சீங்களா?
இதுக்கு முதல் நான் மரக்கறி வியாபாரம்
ஆ ஆ
இடங்கள் போட்டு விற்றேன். நான் ஒவ்வொரு படிப்படியாக தான் ஒவ்வொரு மூன்று ரெண்டு மோட்டார் பைக் எம்பி நைன்டி எடுத்து பின் மூன்று சில்லு எடுத்து பின் நாலு சில்லாக இப்போ தொழில் செய்து வந்துருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ அண்ணா இப்போ ஒரு வாழைக்குள்ள கொடுத்தீங்கன்னா ஒரு வாழைக்குள்ள என்ன விலை எடுப்பீங்க கடைக்காரர்?
சாதாரணமாக கிலோவுக்கு நாங்கள் இந்த இப்போத்தே வாகனத்தின் தேய்மானம் இதுகளை பார்க்குற மாதிரி கிலோவுக்கு இருபது ரூபாய் குறையாமல் வைத்து கொடுக்கவும் கொள்வன விலை இருக்கு.
ஆ ஆ ஆ ரெண்டா அதுக்கு வந்து தண்டு விலை கழிச்சு தான் எடுப்பீங்களா இல்லாட்டி என்ன மாதிரி?
ஒரு தண்டுகள் எல்லாம் அதுக்குரிய கழிவு இருக்குது, கழிச்சு தருவாங்க.
ஆ ஆ
அங் கொள் விற்கிற இடத்துலேயும் அதே கழிவு சில வேளை கொடுக்க வேண்டி வரும்.
ஆ ஆ
இல்லாட்டி தண்டுகள்லேருந்து சில லாபங்களையும் அடையலாம்.
அப்புறம் கிலோ இருபது கிலோ எல்லாம் பெருமா கூட?
முப்பது கிலோ இருபது கிலோ பதினஞ்சு பத்து கிலோவிலேருந்து முப்பது நாற்பது நாற்பது கிலோ வரையும் இருக்குது குழிகள்.
ஆ சரி சரி. ஓகே அண்ணா, நன்றி அண்ணா.
Okay okay okay.
Okay நன்றி நன்றி.